கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை போல நீங்கள் செல்லுகிற எல்லா இடத்திலும் உள்ள பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வை வழங்குவீர்கள். ரைட்? பாருங்க, அவர் மனதுருக்கமுடைய தேவன். என்ன செஞ்சாரு? போகிற இடங்களிலெல்லாம் ஜனங்களை விடுவித்தார். போகிற இடங்களிலே காணப்பட்ட அத்தனை வியாதியஸ்தர்களையும் சுகமாக்கினார். ரைட்? கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே உள்ள பிரச்சனையை தீர்த்து வைப்பார். ரைட்? கல்லறை தோட்டத்துக்கு போனால் அங்கே உள்ள பிரச்சனையை தீர்த்து வைப்பார். கப்பர்நகூமுக்கு போனால் அங்கே உள்ள பிரச்சனையை தீர்த்து வைப்பார். ஏனென்றால் அவருக்கு உள்ள தன்னுடைய பவர் எவ்வளவு என்று அறிந்திருந்தார். முக்கியமான ட்ரூத்துங்க, தனக்குள்ளே எவ்வளவு வல்லமையை இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. அப்போ நீங்கள் விசுவாசி தானே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தானே, நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தானே, நீங்கள் கம்யூனியன் எடுப்பவர்கள் தானே. அப்போ இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்யக்கூடிய ஆற்றலினால் தேவனுடைய ஆவியானவர் உங்களை நிறைத்து வைத்திருக்கிறார். இல்லைன்னா சொல்ல மாட்டார்ல. ரொம்ப முக்கியம் பாருங்க. நீங்கள் மனதுருக்கம் உடையவர்களாய் இருப்பீர்கள் என்றால் தேவன் உங்களை நிரப்பி வைத்திருக்கிற அந்த ஜீவ தண்ணீரை, ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடிய அந்த ஜீவ தண்ணீரை, மரித்தோரே எழுப்பக்கூடிய அந்த ஜீவ தண்ணீரை, தரித்திரத்தை ஓட ஓட விரட்டுகிற அந்த ஜீவ தண்ணீரை நீங்கள் திறந்து விட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இயேசு என்ன சொன்னாரு? போகிற இடத்துலெல்லாம் அற்புதம் செய்துட்டு என்ன சொன்னாரு? நான் பிதாவுடைய சித்தத்தை செய்கிறேன் என்று சொன்னார். அப்போ பிதாவுடைய சித்தம் என்ன? தரித்திரர்களுக்கு உதவுவது, வியாதியஸ்தர்களை சுகமாக்குவது, மரித்தோரை உயிரோடு எழுப்புவது. ரைட்? பாருங்கள் அருமையான தேவர்களே, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அதிசயமான தகுதியை அல்ல தட்டாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. நான் அடிக்கடி சொல்லுகிறேன் அல்லவா, கிமு முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்த தேவன் இந்த 21வது நூற்றாண்டிலே தன்னுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய பிரச்சனையையும் நீ ஒருவனாலே தீர்த்து வைக்க முடியும். ரைட்? சொன்னவர் யாருங்க? உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று சொன்னவர் யார்? ரெண்டாவது, யார் இடத்துல சொன்னார்? இன்னைக்கு காலையில் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு தஞ்சாவூர்லேருந்து, பிரதர் சீஷர்களுக்கு சொன்னதெல்லாம் எனக்கு உள்ளதா என்று கேட்டார். ஆமாம், நீங்கள் நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை பார்த்து தான் சொன்னார். உனக்குள்ள ஒரு எண்ணம் வருது, மனதுருக்கம் வருது, ஐயோ கஷ்டப்படுறாங்களே. நீ ஏன் இயேசு கிறிஸ்துவை போல அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கவில்லை? உனக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் நிரப்பி வைத்திருக்கிற அந்த சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்து உனக்கு நாலேஜ் இல்லை. ரைட்? ஆமே. இந்த நாளில் உங்களுக்கு மனம் திரும்புகிற நாள். இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி சொன்னதை ஏற்றுக்கொள்ள ஏன் தயங்குறீங்க? இல்லையா? பவுல் சொன்னதை விடுவான். பவுல் என்ன சொன்னா? நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவளாக இருக்கிறேன். மனுஷன் சொன்னது. இயேசு அதை விட பெருசா சொல்லிட்டாருங்க, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் யாருடைய பாவங்களையும் மன்னிக்கலாம், நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகள் செய்யலாம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. மனதுருக்கத்தோடு ஜனங்களை ஆசீர்வதிங்க, மனதுருக்கத்தோடு வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கள், மனதுருக்கத்தோடு மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.